இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மேலக்கருப்பூர் திருவிழாவில் தான் இருக்கோம். ஸோ இந்த திருவிழாவை பற்றி ஐயா சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்க, நம்ம ஊர் திருவிழாவை பற்றி.
நம்ம ஊர் திருவிழா பாரம்பரியமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ இல்லை, அறுபது ஆண்டு காலத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் முப்பத்தி ஒரு ஆண்டு காலமாக ரொம்ப விமர்சனமாக நடந்துகிட்டு இருக்குது. வைராக்கள் வந்து இருக்கும், நாட்டாம வைராக்கள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஏழு கொத்து நாட்டாமையிலும் விசேஷமாக ஏழு நாளைக்கு ஆர்கெஸ்ட்ரா, ஆடல் பாடல் எல்லாமே இதாக இருப்பாங்க. வான வேடிக்கை வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எப்போதும் நடத்துவாங்க. இது ஒரு சீரும் சிறப்புமாக அந்த தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இதை விட்டுறக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு ஆதி காலத்தோட இது பாரம்பரிய இதை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன ஒன்றுன்னா எங்களுக்கு இந்த சில கவர்மெண்ட்டில் வந்து இந்த ஆடல் பாடலாம் வைக்கக்கூடாது, போகக்கூடாது அப்படிங்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக போயிடுது. நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இப்படிலாம் நமக்கு ஒரு இதாகிடுது அப்படிங்கிற ஒரு மருத்துவம் தானே ஒழிஞ்சு, ஏன்னா இது வந்து நமக்கு வந்து பாரம்பரியமாக நடத்திட்டு இருக்கிறோம், அதை வந்து கவர்மெண்ட்டில் தலையெடுத்து இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி நடத்துறதுலாம் பணம் வாங்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, இது ஒரு தடை விதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணாங்கன்னா இந்த திருவிழா வந்து இன்னும் சீர் சிறப்புமாக நாங்கள் நடத்த வேண்டிய திருவிழா. அந்த ஒரு பயத்தால் எதுவும் நிகழ்ச்சி நடத்த முடியல, போக முடியல, கரகாட்டம் வைக்க முடியல அப்படின்லாங்கிறதுனால எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தில் தான் அந்த இது பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் வருங்காலத்தில் வந்து எங்களுக்கு இந்த ariyalur மாவட்டத்தை மட்டும்தான் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ariyalur மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா மாவட்டத்துலையும் கரகாட்டம், போக்குவரத்து எல்லா நிகழ்ச்சியும் விடியற வரையிலும் நடக்குது. ariyalur மாவட்டத்துக்கு மட்டும்தான் அந்த ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அது ஏன்னு தெரியவில்லை. அது சரியான முறைக்கு அது எங்களுக்கு விடைபெற வேண்டும். இந்த கிராமிய நிகழ்ச்சிகளுக்கும் சரியான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பாரம்பரியம் நடத்துகிற நிகழ்ச்சிக்கும் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த இந்துத்துவ கோயிலுக்கு ஒரு சரியான பாடத்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். அந்த கிராமிய நிகழ்ச்சியெல்லாம் அவ்வளோ ஒரு சீரும் சிறப்புமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்து மணிக்கெலாம் நடத்தணுன்றாங்க. ஒன்றரை லட்ச ரூபா போட்டு பணத்தை கட்டி பத்து மணி நடத்தணுங்கிறாங்க. ஆனால் மற்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விடிகிற வரலையும் ஓடுது. ariyalur மாவட்டத்தில் மட்டும் ஏன் அப்படி பண்ணுறாங்கங்கிறது ஒன்றும் தெரியல. அழுந்தலப்பூரில் கரகாட்டங்கிறாங்க, அந்தாண்ட பேரூரில் கரகாட்டங்கிறாங்க. ஆனால் அதே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற டிஐஜி போக்குவரத்து எல்லாமே இதில் தான் இருக்காங்க. ஆனால் அதே உள்ளவங்க இங்கே எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க ariyalur மாவட்டம். ஏன் அது கிடைக்கலங்கிறது எங்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு இது சரியான முறையிலன்னா ariyalur மாவட்டம் தருது எல்லாமே நாங்கள் ஒரு போராட்டத்தை கண்டிப்பாக அறிவிக்கிறதா எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அதுக்காக எங்களுக்கு சரியான விடை கிடைக்க வேணாம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல வரல. சரியான முறை திருவிழா நடத்துறதுக்கு ஆடல் பாடல் கரகாட்டம் போக்குவரத்து ariyalur மாவட்டத்துக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நாங்கள் எல்லா ஏரியாவும் பேசியிருக்கோம். ஒரு நாள் ஒரு மாபெரும் போராட்டம் நாங்கள் நடத்துகிற மாரி இருக்கும். அதுக்கு நீங்கள் எல்லாம் பார்த்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
நான் இப்போ ஓரளவுக்கு ariyalur மாவட்டங்களில் நிறைய கிராமங்களில் போய் இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் பார்த்தேன். அங்கேயுமே இது ஒரு கோரிக்கையாக தான் எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. ஏன்னா கலைகள் அழிஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு திருவிழானாலே ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் இருந்து இருந்தால் தான் மக்களும் சந்தோஷப்படுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக அடுத்த வருடம் அது வரும்னு எதிர்பார்க்குறோம். சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொல்லுங்க.
ஆ எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எல்லா ப்ரோக்ராமுமே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வருஷம் மாதிரி யாருமே வந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு காவல் நிலையம் தரவே இல்லை. ariyalur மாவட்டத்தில் நாங்கள் வந்து மேலக்கருப்பூர்னாவே அனைத்து காவல் நிலையத்துக்குமே தெரியும். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எதுவுமே வராது. பொதுமக்கள்லேருந்து இளைஞருங்கலேருந்து எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த காவல் நிலையத்தில் வந்து இந்த பர்மிஷன் இல்லாதனால கரகாட்டம் வந்து பரம்பரையாக எங்கள் அப்பா இருந்த பரம்பரையிலேருந்து நாங்கள் கரகாட்டம் தான். எங்கள் கொத்துனாலே பரகா கரகாட்டம் தான் மெயினு. ஆனால் இந்த ஈடு வைக்கல, மன கஷ்டமாகி போச்சு. அதனால் இதுக்கப்புறம் எந்த ஆட்சி வந்தாலும் எங்களுக்கு வந்து எங்கள் பரம்பரையாக வந்து கரகாட்டம் எங்களுக்கு வேணும். மேலக்கருப்பூரில் எத்தனையோ இதில் வந்து நாங்கள் தலைமுறையாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சீரும் சிறப்பமாக ariyalur மாவட்டம் மேலக்கருப்பூரில் எங்களுக்கு இது இது இதுக்கப்புறம் ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
பெரியவங்கள்ட்ட நம்ம பேசிட்டோம். அவங்களோட விண்ணப்பம் என்னென்னா கரகாட்டம் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடத்தணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அடுத்ததில் கண்டிப்பாக வரும். அடுத்தது நம்ம இங்கே இருக்க இளைஞர்கள்ட்ட நம்ம பேசுவோம் வாங்க. மேலக்கருப்பூர் திருவிழா வந்து நாங்கள் அழகுபடுத்தலான்னு வந்தோம். ஆனால் வந்த என்ட்ரன்ஸில் எங்களையே சிறப்பான ஒரு வரவேற்பு பண்ணி நம்ம ஊர் வந்து வரவேற்றாங்க. உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேலக்கருப்பூர் திருவிழா வச்சு செஞ்சுட்டாங்க. வான வேடிக்கைலாம் பிரிச்சுட்டாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த ஊருக்கு வரேன். இங்கே இருக்க பசங்கள்கிட்ட நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது நீங்கள் வருத்தப்பட வேண்டியது, அவர் வருத்தப்பட்டு போகிறாரு, என்னன்னா நிகழ்ச்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிகழ்ச்சி இல்லைங்கிறது ஒரு பெரிய வருத்தம் தாங்கண்ணா. எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம ஊர் திருவிழாவை ariyalur மாவட்டமே திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் ஒவ்வொரு வருஷமும் எங்கள் ஊரோட நாட்டாமைங்க, ஊர் பொதுமக்கள், பசங்க, இளைஞர்கள் எல்லாருமே அங்கங்கே தனித்தனியாக இருந்தாலும் பசங்க ஏதாவதுன்னா எல்லா பசங்களுமே ஒன்றா தான் இருப்பாங்க. எந்த பசங்க பசங்களுக்குள்ளே எந்த பாகுபாடுமே இருக்காது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஏழு நாட்டாம அதே மாதிரி ஏழு வகையறா இருக்காங்க. ஒவ்வொரு வகையறாவுமே ஒவ்வொரு வகையறாவுக்கு போட்டி போட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ இந்த வகையறா முத நாள் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது வகையறா அதை விட ஒரு படி மேலே போய் பண்ணுவாங்க. மூணாவது வகையறா அதை விட என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமு ஆடல் பாடல் வச்சாங்கன்னா ரெண்டாவது டைம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அன்னதானத்தோட ஆடல் பாடல் வச்சிட்டாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போ லாஸ்ட் நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா டேபிள் போட்டு இலை தலவாழை இலை போட்டு சாப்பாடு சாப்பாடு சாம்பார் ரசம் அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி வேறு லெவலில் அவங்க லாஸ்ட்டு கூத்துல இன்னும் வேறு மாதிரி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சாமி ஜோ பூ ஜோடனையிலையுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொருத்தருமே அவங்களோட வகைராவோட கெத்தை காமிப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஊர் எப்போவுமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலசை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுற விஷயத்தில் திருவிழாவில் போட்டி போட்டு ஒவ்வொரு விஷயம் பண்ணாலும் ஊருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ ஊரில் ஒரு நல்ல விஷயம்னு வரும்போது எல்லாருமே ஊரே ஒன்று சேர்ந்து அந்த மாதிரி தான் பசங்களுக்குள்ளேயும் எந்த வேறுபாடும் இல்லாமல் பசங்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் எல்லாருமே சேர்ந்து அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. நம்ம ஊர் வந்து நம்ம ஊரை பற்றி பக்கத்து ஊரில் அந்த ஊரில் போய் திருவிழாவில் போயிட்டு ஒரு சின்ன பிரச்சனை பண்ணணுன்னா கூட பயப்படுவாங்க. நம்ம ஊரில் வந்து திருவிழாவில் அவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அவங்க சந்திக்கிற பிரச்சனை வந்து வேறு மாதிரி தான் இருக்கும்.
நம்ம ஊர் உள்ள போலீஸே வந்து எதுவுமே பேசவே மாட்டாங்கண்ணே. இது வரைக்கும் நான் நம்ம இங்கே உள்ள ஏழு நாட்டாம என்ன சொல்கிறாங்களோ அதுதான்.
இங்கே இருக்க வகையரெல்லாம் சேர்ந்து போட்டி போடுறது எதுலன்னா விழாவை சிறப்பிக்க தான். ஸோ போட்டி போட்டு வந்து பக்கத்தூரே பிரம்மாண்டமாக பார்க்குற அளவுக்கு விழாவை சிறப்பிக்க தான் போட்டி இருக்குங்கிறீங்க.
பக்கத்தூரில் நீங்கள் எங்கே விசாரித்தாலுமே கருப்பூர் திருவிழா மாதிரி எங்கேயுமே நடத்த முடியாது அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. சுற்று வட்டாரத்தில் எந்த ஊர்லேயுமே எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே இந்த மாதிரி பன்னெண்டு நாளுமே விசேஷம் வச்சு எந்த ஊர்லேயுமே திருவிழா பண்ணதில்லை நம்ம ariyalur இல். அதே மாதிரி மெயினாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இங்கே ஊர் திருவிழாவில் ஜாதி பாகுபாடே இல்லாமல் தான் திருவிழா நடக்கும். இங்கே நடக்கிற திருவிழா இப்போ அழகு குத்துறதுலேருந்து பால் காவடி எடுக்கிறதுலேருந்து ஒரு கரும்பு சம்பளி குத்துறதுலேருந்து ஒட்டுமொத்தமாக எல்லா ஜாதியுமே சேர்ந்து வந்து தான் கோயில் திருவிழாவை சிறப்பிப்பாங்க. பண்ணுறது ஒரு சமூகத்தை சார்ந்து இருந்தாலும் அந்த திருவிழாவில் பங்கு எடுத்துக்கிட்டு அந்த திருவிழாவை சிறப்பிக்கிறது எல்லாருமே சேர்ந்தே தான் வந்து ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து தான் சிறப்பிப்பாங்க. அதில் எந்த பாகுபாடுமே இல்லாமல் தாங்கண்ணா இருப்பாங்க. மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்ன வரைக்குமே நம்ம ஊரில் வந்து போலீஸ் வந்து வந்தாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு வந்துட்டு அவங்களும் சேர்ந்து எங்கள் கூட சேர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கும், ஊர் கட்டுப்பாடாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு சம்பவம் வந்து நம்ம ஊரில் நடந்திருக்கு. பக்கத்து ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா எந்த பசங்க வம்பு பண்ணுறாங்களோ அந்த பசங்களை கூப்பிட்டு குந்தனாப்புல உட்கார வச்சுட்டு இப்போ அடுத்த நாள் காலையில் அவங்க ஊர் ப நாட்டாம யாரோ அவங்க வந்து ஊர் கட்டுப்பாடாக அவங்க ஊர் நம்ம ஊர் பேசி அந்த மாதிரி தான் அவங்கள வந்து அனுப்புவாங்க. சாதாரணமாக நம்ம ஊரில் பிரச்சனை பண்ணிட்டு யாரும் எஸ்கேப் ஆகிட முடியாது. ஏற்கனவே ரெண்டு மூணு ஊர் சுற்றி உள்ள ஊர்லாம் சந்திச்சிருக்காங்க. இங்கே பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அவங்க வெளில போக முடியாது.
அதாவது நாட்டாம படத்தோட இந்த நாட்டாமெல்லாம் போயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க மேலக்கருப்பூரில். உண்மையிலுமே ஒரு சிறப்பான விஷயங்கள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கடைசி நாள் தான் நான் வந்தேன் ஆக்சுவலாக. ஆனால் வந்தது எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, ஐயோ முன்னாடியே வந்திருக்க கூடாதாங்கிற அளவுக்கு. ஏன்னா மிக மிக பிரம்மாண்டமாக இந்த ஊர் மட்டும் இல்லை, சுற்றி இருக்க எல்லா ஊரும் வந்து விழாவை கலந்துக்கிட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பத்து ஆள் தள்ளி நின்னாலும் எல்லாத்தையும் தள்ளிட்டு வந்து மைக் எனக்கு வேணும்னு சொல்கிறாரு. அவர் என்ன பேசுறாரு நம்ம கேட்போம் வாங்க. என்னங்கண்ணா
ariyalur மாவட்டம் மேலகருப்பூர் கிராமத்தில் வசிக்கும் மருதமுத்து நான். இந்த கிராமத்தில் கம்மியாக வச்சுக்கிட்டாலும் இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் இந்த கிராமத்தில் எத்தனையோ விசேஷம், இந்த திருவிழா எவ்வளோ நல்ல விஷயமா நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா மற்ற விஷயத்தில் வந்து பணம் கட்டி தான் நடத்தணுங்கிற ஒரு கண்ட்ரோலுக்கு நம்ம கிராமத்தில் இருக்குது. ஆனால் இந்த விசேஷத்தை நடக்கத்தலாமா நடத்தக்கூடாதாங்கிற ஒரு டவுட்டு நம்ம கிராமத்தில் எல்லாத்தையும் உருவாகிருக்கு. ஆனால் எவ்வளோ நல்ல விசேஷம்லாம் எவ்வளோ நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போ பயம் என்னன்னா, காசு கட்டினா தான் இந்த கிராமத்தில் வந்து ஒரு விசேஷம் நடத்தலாங்கிற ஒரு கண்ட்ரோலு நம்ம ஊரில் நடந்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கும் புரியும், மக்களுக்கும் புரியும். இந்த திருவிழா நீடிக்குமாங்கிறத தாண்டி மனித வாழ்க்கையே முதல்ல நீடிக்குமாங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம பிறக்கிறதுக்கும் பணம் கட்டணும், இப்போ எல்லாத்துக்கும் பணம் கட்டணும்.
பிறப்பு என்னமோ இறப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் பணம் தான்.
காலம் ஆமாம், எல்லாத்துக்கும் பணம் கட்டி தான் ஆகணும். கால மாற்றத்தில் ஏதாவது ஒன்று நல்லது நடக்கும்னு நம்ம இருந்து தொடர்ந்து நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு தான் போகணும். Thank you, thank you all.
Ariyalur vibes எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Ready, one two three start. எல்லாரும் ariyalur vibes subscribe பண்ணுங்க.